இந்தியாவில் கடந்த 10 வருடங்களில் பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவு வந்து பார்த்திங்கன்னா காடுகள் வந்து அழிச்சிருக்காங்க. இதில் வந்து எந்த மாநிலத்தில் வந்து காடுகள் ரொம்ப அதிகமாக அழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். 2014 இதில் இருந்து 2024 இந்த கடந்த 10 வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 1,73,396.7 ஹெக்டேர் நிலப்பரப்புடைய காடுகளை வந்து அழிச்சிருக்காங்க. இந்த காடுகளை அழித்து வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வன பாதுகாப்பு சாராத திட்டங்களை வந்து மாற்றி நில பயன்பாட்டுக்காக இந்த காடுகளெல்லாம் வந்து மாற்றியிருக்காங்க. இந்த இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா Maharashtra மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 38,552.61 ஹெக்டேர் பரப்பளவில் இருக்கக்கூடிய வந்து காடுகளை வந்து அழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா tamilnadu டில் வந்து 703.79 ஹெக்டேர் பரப்பளவு உடைய காடுகளை வந்து அழித்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நில பயன்பாட்டுக்காக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து ஒன்றிய அரசு வந்து தகவல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.